உணர்வு நெகிழும் நெஞ்சினோடு பிரிவின் வேளை வந்திடும்போது அருமை நீங்கல் ஆனந்தமே உளதோ? நீர் விலகும் நேரத்திலே அழுதலும் காதல் கண்கள், அது உண்மை அன்பின் அடையாளம். ஆனால் வாய்ச்சுவையால் வன்பொருளாய் அன்பு பேசி ஆழ்குழியில் தள்ளி நம்மை அழுது நிற்க வைத்து தாமே சந்தோஷமாய் சென்றிடுவார். அவர்கள் போலியானோர். நீர் போல தேன் பேசினும் நெஞ்சில் நஞ்சாய் நிறைந்தவரை அறிந்து வைத்தல் அறிவுடையோருக்கே. அன்பின் உருப்படி உணர்ந்தோமேல் பிரிவும் புனிதமாகும். விளக்கம்: உண்மையான அன்பு உள்ளவர்கள் பிரியும் போது உணர்ச்சியோடு அழுவார்கள். ஆனால் போலியானவர்கள் நம்மை வலி மிகுந்த நிலையில் விட்டு சென்றிடுவார்கள். இவ்விருவேரும் வித்தியாசமானவை என்பதை நமக்கே அறிந்திருக்க வேண்டும்.